நம்ம வாகனங்கள் போக முடியாது, பஸ்ஸில் ஒன்றும் போக முடியாது.
எங்க இதால் வலிக்கட்டீங்க மலைக்கு? எவ்வளோ அண்ணா இது? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறீங்கள் என்றால், இலங்கையில் வந்து தொடர்ச்சியாக ஒரு 4 நாளாக வந்து சரியான மாதிரிக்கு மழை, காற்று, இப்படி பல மண் சரிவு, இப்படி பல பிரச்சனைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் ஊடகங்கள், சமூக ஊடகங்களில் பார்த்திருப்பீங்கள். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த சூறாவளி மற்ற இந்த மழை எப்படி இருக்குது, ஜனங்கள் எவ்வளோ கஷ்டப்படுது என்பது தொடர்பாக இந்த காணொலியூடாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக வந்து இன்றைக்கு நான் யாழ்ப்பாணம் kaarainakar பகுதியை தான் கூடுதலாக காட்ட போகிறேன்னு சொன்னால், அங்கே தான் வந்து சரியான மாதிரிக்கு அனர்த்தங்கள் கூடவாக இருக்கிறது என்று சொல்லி அறியக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு வந்து இப்போ இந்த காணொலியில் வந்து காரைநகரை பாருங்க. இனி இனி காணொலியில் வந்து வேறு ஒரு இடங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீதி தான் வந்து காரைநகருக்கு போகிற பிரதான வீதி. பொன்னால சந்தியிலிருந்து காரைநகருக்கு போகிறதுக்கு இடைப்பட்ட இந்த வீதியில் வந்து தண்ணி எல்லாம் எப்படி வீதிக்கு வந்திருக்கா, அந்த அந்த கார்பெட் ரோட்டுக்கு வந்திருக்கிறதுன்றதை தான் நீங்கள் இப்போ காணொலி ஊடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் இலங்கையில் தொடர்ச்சியாக 2-3 நாட்களாக வந்து மழை மற்றது சூறாவளி, மண் சரிவு இப்படியான சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டங்களையும் வந்து இப்படியான நிகழ்வுகள் இடம்பெறும். குறிப்பாக வந்து அம்பாறை, மட்டக்களப்பு, கொழும்பு, பதுளை இப்படியான இடங்களில் வந்து அதிகளவான சேதங்கள் வந்து இடம்பெற்றதை நாங்கள் காணொலியூடாக வந்து சமூக ஊடகங்களில் மற்றது டிவிஎல்ல எல்லாத்துலேயும் பார்த்துருப்போம். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த kaarainakar வீதி வந்து எப்படி தண்ணி போகுதுன்னு பாருங்க. உண்மையில் இந்த வீதியால் பயணிக்கிறது வந்து கொஞ்சம் பயம். அதில் போவைக்க கவனமாக போகணும். ஆனால் இந்த மழை நேரங்களில் வந்து இந்த பாதையை பயன்படுத்துவதை கொஞ்சம் நிப்பாட்டி வைக்கணுமென்றதான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் நான் இதில் பயணித்து கொண்டு இருக்க எனக்கு தெரியுது என்ன மாதிரின்னு சொல்லி. நாங்களே எப்படியுமே போகக்கூடாது. உங்களுக்கு இந்த காணொலியை காட்டுறதுக்காண்டி தான் இந்த வீதியில் பயணித்து கொண்டிருக்குன்னு பாருங்க.
இந்த வீதியின் மற்ற பக்கத்தில் வந்து இப்போ அதாவது வந்து இடப்பக்கத்தில் வந்து ஒரு பைப் மாதிரி போகுது. அது வந்து நன்னீர், அதாவது வந்து குடிநீருக்காண்டி சுத்திகரிக்கப்பட்ட நீர் போகுது. இங்கால வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வலையில எல்லாம் செட் பண்ணி கொண்டு நிற்கணும். ஒரு பக்கத்தால் வந்து இந்த மீன் வேண்டவும் மற்றது வந்து இந்த என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கும் வந்து ஒரு சில பேர் வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இந்த காற்று நேரம் வந்து பொன்னால மற்றது kaarainakar சைட்டில் வந்து ஓரா மீனுன்னு சொல்லி ஒரு மீன் வந்து இப்போ காற்றுக்கு வந்து பிடி வர்றது வழமை. அந்த மீனை பிடிக்கிறது தான் இந்த மீன் பிடிக்கிற ஆட்கள். மற்றது இந்த மீன் பிடிக்கிற ஆட்களை தாண்டி சும்மா ஃபன்னுக்கு வந்து மீன் பிடிக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து இதில் ரெண்டு மீன் பிடிக்கணும். உண்மைக்கும் வந்து இந்த மழை, அதாவது வந்து இந்த காற்றோடு சேர்ந்த மழை வந்து யாழ்ப்பாணத்தில் அல்லது இலங்கையில் வந்து இப்படியோ தொடர்ச்சியாக ஒரு 4-5 நாள் தொடர்ச்சியாக இருக்கும் என்று சொன்னால் இலங்கையின் நிலைமை வந்து கேள்விக்குறியாக தான் போகும். உண்மைக்கு வந்து இந்த என்னென்னு சொல்கிறது, இயற்கை அனர்த்தம் வந்து இன்றையோட முடிஞ்சிடணும்னு நான் நினைக்கிறேன். என்று சொன்னால் இப்போ வந்து இந்த மழை நேரம் வந்து இந்த மழை நேரம் வந்து நிலங்கள் எல்லாம் வந்து சரியான மாதிரிக்கு ஊறி இருக்கும். இந்த டைமில் வந்து ஒரு காத்தொண்டு பலமாக அடிக்குமா இருந்தால் மரங்கள் எல்லாம் வந்து வேரோட சரிகிற சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ அதால் வந்து மரங்களை அண்டி வாழ்கிற மக்கள் வந்து கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். பாருங்க எப்படி தண்ணி அடிக்குதுன்னு சொல்லி. இப்போ நீங்கள் காணொலியில் பார்க்க உங்களுக்கு பிரம்மாண்டமாக தெரியாது, பயமாகவும் இருக்கான்னு நினைக்கிறேன். நேரில் நாங்கள் இந்த இடத்தால பயணிக்க தெரிஞ்சது எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி பயமாக கிடந்தது. காற்று ஒரு பக்கத்தால் தள்ள தள்ள தான் நாங்கள் இந்த காணொலியை பதிவு செஞ்ச நாங்கள். பாருங்க தண்ணியெல்லாம் மேலே வந்து இருக்குது. இன்னும் இன்றைக்கும் டிராவைக்கு அல்லது நாளைக்கும் காலமாக ஃபுல்லாக பெய்யுமா இருந்தால் இந்த வீதியை ஃபுல்லாக மூடுமான்னு நினைக்கிறேன் இந்த தண்ணி. இந்த வீதியால் பயணிக்க உண்மையில் வந்து என்னென்னு சொல்கிறது, வாகனங்களை வந்து பைக்கோ சரி காரோ சரி என்னென்ன வாகனங்களில் நாங்கள் இதால் ஓடினாலும் ஸ்லோவாக போகிறதான் உண்மைக்கு நல்ல. வேகமாக போகணும்னு சொன்னால் காற்றுக்கு ஒரு பக்கம் தள்ளி தண்ணிக்கு தான் விழுத்தும். கணக்கு பேர் நாங்கள் இதால் பயணிக்க வந்து காணொலியில் பதியல அதுகள் வாகனங்கள் தள்ளு முள்ளு பட்டதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஃபோனிலேயும் தண்ணி பட்டு கொண்டு இருக்குது. அதான் உங்களுக்கு கிளியர் இல்லாமல் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பிடிச்சிட்டு கொஞ்சம் பேர் வெறியினம், 3 பேர் வெறியினம் பாருங்கோ. முன்னுக்கு மீனை வச்சு கொண்டு வெறியினம். தண்ணி எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. இந்த தண்ணி அலைன்ற வேகத்தை பார்க்க பயமாக கிடக்கு உண்மையில். அந்த சுனாமி வர்ற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் ஒன்று பயணிக்க தெரியுது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையில் இலங்கையில் பதுளையில் மண் சரிவெல்லாம் ஏற்பட்டு 12 பேர் முந்த நாள் இறந்தார்கள். அதே போல் அக்கரைப்பற்று சாய்ந்தமருது அந்த பகுதியில் வந்து நேற்று ஒரு கார் ஒன்று வந்து தண்ணிக்கு தாண்டதையும் பார்த்துறீங்களா? இல்லை 3 பேர் செத்தவர். இப்படி பல்வேறு தரப்பட்ட இடங்களில் வந்து பல உயிர்கள் வந்து இந்த இயற்கையின் சீற்றத்தால் வந்து போனதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பஸ்ஸுகள் போகிறத பாருங்க. இதால் எப்படி தண்ணி கொந்தளிக்குது என்றதை நீங்கள் உங்களுக்கு காணொலியில் பார்க்க விளங்கும்னு நினைக்கிறேன். சரியான மாதிரி காற்றடிக்குது, அதால் இந்த அலை இப்படி அடிக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியாது, இது நேரில் பார்க்க தெரியும். இந்த பாருங்க பஸ் எப்படி, ஆனால் இந்த பஸ் எல்லாம் வேகமாக ஓடினோம், இப்படி ஓடக்கூடாது உண்மையில். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்கள் எல்லாம் வந்து உடனே பிடிச்சி உடனே விற்கினம். நல்ல மாதிரி ஓரா எல்லாம் கிடக்குது. என்ன விலை போதோ தெரியல, கேட்கணும். பாருங்க அங்கால இறாலுகளும் இருக்குது, இஞ்சால சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் இருக்குது அங்கால சைட்டில். இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது ஊரா மீனுன்னு சொல்கிறது. உண்மையாக நல்ல டேஸ்டான மீன் உண்டு. சாப்பிட்டாக்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
எவ்வளோ அண்ணா இது? கிலோவா என்ன விலை? 800 ரூபா. 800 ரூபா. 800 800.
அண்ணா, மழைக்கு என்ன ஓரா தான் பெறும் இல்லாட்டிக்கு?
இந்த காற்று மழை அடிச்சா ஒரு தான்.
இப்போ 800 ரூபா விற்கிறீங்களே, கிலோ 800 ரூபா.
கிலோ 800.
பின்னேரம் நாளைக்கு குறையுமோ கூடுமோ?
நாளைக்கு கொஞ்சம் சனிக்கிழமை கூடும்.
கூடுமோ? ஆனால் கூட ஓராகும் பெறும் என்ன? கூட ஓராகும் பெறும் என்ன?
ஓ, நாளைக்கு கூட நீ பின்னே பார்க்கலாம்.
ம் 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 பெங்களை கொஞ்சம் குறைச்சி தருவீங்களோ?
ஓ, உங்களை குறைச்சி தரலாம். கணக்கு இருந்தா குறைச்சி தரலாம். அதுக்காக கொட்டி கிடக்கு.
என்ன ஓரா மீனை படுது? என்ன விலை போகுது? கிலோ 1000.
இதில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு வலையெல்லாம் கொண்டு தண்ணிக்க வீசுறதுக்கு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இங்கால. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணியில் வலையை எறிஞ்சு போட்டு அதை வலையை மீன் பிடிபட்டிருக்கா இல்லையான்றதை வந்து செக் பண்ணுறார். நீங்கள் பார்த்துட்டு டப்புன்னு பயந்துடாதீங்க, ஆள் தாழ்றாருன்னு சொல்லி. அப்படி ஒன்றும் இல்லை. அலேண்ட இந்த தண்ணியின் அலேண்ட ஆக்ரோஷத்தில் வந்து கரையில் இந்த போட் வந்து அதை அந்த படகு வந்து ரோட்டுக்கு வந்திருக்குது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ அந்த போட்டை இழுத்து அங்காளி பக்கம் விட போயிடும் போல நடக்குது. அதான் நடக்குது பாருங்க.
காற்றும் மழையும் வந்து சரியான மாதிரிக்கு கூடவா இருக்குது இப்போ. அதால அந்த அலை இப்படி அடிக்குது பாருங்க. பஸ்ஸும் வந்து அதால் போகுது, ஸ்லோவாக போக மாட்டேல, வேகமாக போகுது. ஆனால் உண்மையிலே இந்த வீதியால் பயணிக்க திருப்பியும் சொல்கிறேன், அவதானமாக செல்லணும். இந்த வீதி மட்டும் இல்லை, பொதுவாக இலங்கையில் எந்த வீதி எடுத்துக்கொண்டாலும் இந்த மழை நேரங்களில் போக கவனமாக போகணும். அப்படி போகாட்டிக்கு வந்து விபத்துகள் தான் உண்டாகும். விபத்தோடு சேர்ந்து உங்களுக்கு உயிர் சேதமும் ஏற்படும். ஸோ அதால் வந்து கவனமாக போனீங்கன்னா நல்ல.
ஆ சரியான காத்து போகல, கஷ்டம். kaarainakar இல் பெரும்பாலான இடங்கள் வந்து வெள்ளத்தால் மூழ்கி இருக்கு பாருங்க.
ஒரு அக்கா ஒரு ஆள் தண்ணி காலம் நடந்து நடந்து வரா. இந்த ஊரோ தெரியல. இந்த இடம் வந்து இப்படியே தான் இருக்கிற இந்த வெள்ளத்து
இப்படியே தான் இருக்கு. ஒரு தரம் திருத்துற மாதிரி இல்லை.
திருத்துற மாதிரி இல்லை என்ன, சரியான மாதிரிக்கு வெள்ளம் என்ன?
சரியா மாதிரி வெள்ளம், வாகனங்கள் போக முடியாது, பஸ்ஸில் ஒன்றும் போக முடியாது.
ம். இப்போ எங்கே போட்டு வாரீங்க நீங்கள் மழைக்கால?
இப்போ பேங்குக்கு போயிட்டு வரேன். இந்த பேங்கில் மோட்டார் பைக் இருக்குது, அந்த பேங்குக்கு போயிட்டு வரேன்.
ஆ ஆ பைக் கொண்டு போகல என்ன?
பைக் கொண்டு போய்.
ம் ம் ம். ஐயா வணக்கம். எங்கே இதால் வலிக்கட்டிங்க மலைக்கு?
பேங்க்
பேங்குக்கு போகிறீங்களா? இது நீங்கள் kaarainakar தானோ?
ஓ
kaarainakarல எப்படி ஒரே எப்படி இந்த இடத்துல மழைக்கு வெள்ளம் பாடுறதா?
வெள்ளம் நாளைக்கு தான் வெள்ளம்.
ம். அப்போ சீரமைக்கிற ஐடியாக்கள் இல்லையே?
என்ன அவங்க தான்
ம் ம். கனசனம் இதெல்லாம் போய் வார இதான் மெயின் ரோட்டோ?
இதான் மெயின் மேய்க்கிறது மேய்க்கு போகிறது தான்.
ஆ ஆ ஆ. எப்படி பஸ் ஒன்று தண்ணிக்கு தாண்டு வருதுன்னு பாருங்க சொல்லி. டயரெல்லாம் ஃபுல்லாக தண்ணிக்க போட்டது. ஒரு சொட்டண்டா பஸ்ஸுன்ற இந்த லைட் மட்டத்துக்கு வெறும் கொஞ்சமண்டா பாருங்க. குன்றும் குழியுமா தான் இந்த வீதி இருக்குது, இந்த kaarainakar வீதி. இது இன்றைக்கு நேற்று இல்லையாம், கனகாலமாக வந்து இந்த வீதி வந்து புனரமைக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் சொல்லி என்ன பாருங்கோ.
அந்த இடத்துல ரோட்டை போட வேணும். அண்ணா, எடுக்கிறது எல்லாருக்கும்.
பஸ்ஸில் போகிற டிரைவர் சொல்கிறார் வந்து எல்லாரும் வந்து இப்படி வீடியோக்கள் எடுத்து போடுறீங்கள், இந்த ரோட்டை சீரமைக்கலைன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு போகிறார். இதில் பார்த்தீங்கன்னா அபாய எச்சரிக்கையெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. வெள்ளம் பார்க்குறதுக்கு போயினமோ இல்லை வந்து கடைக்கு போயினமோ தெரியலை. இப்படியான இந்த மழை நேரம், இந்த வெள்ளங்கள் காற்றுகள் அடிக்கிற நேரம் வந்து சின்ன பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு என் பெரிய ஆட்களே போகிறத வந்து தவிர்த்து கொள்ளணும். இப்போ நாங்கள் கூட வந்திருக்கக்கூடாது. உங்கள் காணொலி எடுத்து உங்களுக்கு காட்டணுன்றதுக்கான வந்திருக்கிறோம். பாருங்க, சின்ன ஆக்களோட ஆக்களெல்லாம் போயினோம்.